உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறு, இருபத்தி ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. முதலும் முடிவும் நானே என்ற உயிர்த்த இயேசுவின் வாரிசுகள் நாமே. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் இறை இரக்கத்தின் ஞாயிறாகவும் சிறப்பிக்கப்படுகிறது. உயிர்த்த இயேசு சீடர்கள் நடுவே தோன்றி உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்றார். தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று கூறி அவர்கள் மேல் ஊதி தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பிறருடைய பாவங்களை மன்னிக்கும் அதிகாரத்தையும் அவர்களுக்கு வழங்கினார். இயேசுவுக்கு சான்று பகரும் நல் சான்றாளர்களாய் சீடர்கள் செயல்பட்டனர். புனித பேதுருவின் நிழல் பட வேண்டும் என்று அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் காத்திருந்தனர். அனைவரும் நலம் பெற்றனர். இடையூறுகளை இன்முகத்துடன் ஏற்று சீடர்கள் பிறரன்பு பணி செய்தனர். சாவையும் மகிழ்வுடன் சந்தித்து மாட்சி பெற்றனர். நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று தோமா நம்பிக்கையை வெளிப்படுத்தியது போல நாமும் இயேசுவில் நம்பிக்கை கொள்வோம். திருத்தூதர்களைப் போல் நாமும் இரக்கமும் அன்பும் கொண்டு வாழ்ந்து இயேசுவின் வாரிசுகளாய் இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் பனிரெண்டு முதல் பதினாறு முடிய. முதல் வாசக முன்னுரை. உயிர்த்த இயேசுவின் வழியாய் தூய ஆவியை பெற்ற திருத்தூதர்கள் அருமடையாளங்களையும் அருஞ்செயல்களையும் செய்தனர். அவர்களின் செயல்பாடுகளால் அநேக மக்கள் இயேசுவில் நம்பிக்கை கொண்டனர். நம்பிக்கை கொண்ட மக்கள் உடல் நோயிலிருந்து தீய ஆவிகளிலிருந்தும் நலம் பெற்று வாழ்வில் மகிழ்ச்சி பெற்றனர் என்று கூறும் திருத்தூதர் பணிகள் நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதிமூன்று, மேலும் பதினேழு முதல் பத்தொன்பது முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. தூய யோவான் கடவுளின் வார்த்தைகளை அறிவித்துக் கொண்டிருந்த பொழுது தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு எக்காளம் போன்று ஒருத்த குரலொலியை கேட்டார். அக்குரலொலி, நீ காண்பவற்றை எல்லா திருச்சபைக்கும் அனுப்பிவை என்றது. பின் மானிட மகனையும் கண்டார். முதலும் முடிவும் நானே, வாழ்கிறவரும் நானே, சாவின் மீதும் பாதாளத்தின் மீதும் அதிகாரம் கொண்டவனும் நானே என்று இயேசு தன் மாட்சியை வெளிப்படுத்தினார் என்று கூறும் திருவெளிப்பாட்டு நூலின் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று மொழிந்த அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் பணிவாழ்வில் ஏற்படும் இடையூறுகளை உமது அருளால் வென்றிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று மொழிந்த அன்பு இறைவா, உலகெங்கும் போர்கள், வன்முறைகள், இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள், பொருளாதார பற்றாக்குறை என வருந்தும் மக்களை கண்ணோக்கியருளும். அனைத்து மக்களுக்கும் அன்பும் அமைதியும் வளமான வாழ்வும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, உலகெங்கும் வாழும் அனைத்து குழந்தைகள், மாணவர்கள், இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் கிடைத்திட வேண்டுமென்றும் அரசு தேர்வு எழுதியிருக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அடுத்த நிலைக்கு உயர்ந்திட வேண்டுமென்றும் இறை ஞானமும் நல்லொழுக்கமும் நல்ல உடல் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். பாதுகாத்து வழிநடத்துபவரே அன்பு இறைவா, உலகுக்கு சோறிடும் உழவர்கள், போக்குவரத்து பணியாளர்கள், காவல்துறையினர், இராணுவ பணியாளர்கள் மற்றும் பல்வேறு பணிகள் செய்வோரை ஆசீர்வதித்து பணி செய்யும் இடங்களிலும் பயணத்திலும் நல்ல பாதுகாப்பை தந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எம் பங்கில் உள்ள அனைத்து குடும்பங்களையும் உமது ஆசிரால் நிரப்பியருளும். நாங்கள் அன்பு, பரிவு, விட்டு கொடுத்தல், மன்னித்தல் என்னும் நற்பண்புகளை வாழ்வாக்கிட வேண்டுமென்றும் அனைவருக்கும் நற்சுகமும் போதிய பொருளாதார வசதியை தந்திட வேண்டுமென்றும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.